வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 6ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கை பத்திரிகைகளிலே பல்வேறு விடயங்கள் முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இன்றைய காலகட்டங்களிலே தேர்தல் தொடர்பான விடயங்களுக்கு முக்கியத்துவங்கள் கொடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே பெரமுன கட்சியில் இருக்கக்கூடிய பலர் இணைந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு அளிக்கின்ற விடயங்கள் இடம்பெறுகிறது. அதே நேரத்திலே பெரமுனவிலிருந்து இன்னும் ஒரு அணி இணைந்து சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குகின்ற விடயங்கள், அதே நேரத்திலே அனுரவுக்கு ஆதரவு வழங்குகின்ற விடயங்கள் என பல்வேறு விடயங்கள் இடம்பெறுகின்றன. இந்த நேரத்திலே அனுரகுமார திசநாயக்க யாழ்ப்பாணம் வந்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அதிலே 13 வழங்குவோம் என்பதோ அல்லது 13 பிளஸை வழங்குவோம் என்பதோ தெற்கு வேட்பாளர்கள் வழங்குகின்ற வெற்று காசோலை என தெரிவித்திருக்கிறார். அதாவது இதனால் எந்தவித பயனுமில்லை, தேர்தலுக்காக அதனை பயன்படுத்துவார்கள், பின்னர் அதனை செயலற்றதாக்கி விடுவார்கள் என்கின்ற விடயங்களிலே அவர் கூறியிருக்கக்கூடிய விடயங்களிலே பல விடயங்கள் உண்மைத்தன்மையானதாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் ஜனாதிபதியினுடைய நிதி ஒதுக்கீட்டிலே திரு சுமந்திரன் அவர்களுக்கு 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அபிவிருத்தி நிதியாக அது சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் மாற்றத்துக்காக வாக்களிக்குமாறு கோரப்பட்டிருக்கிறது. அதாவது மாற்றத்தை எதிர்த்து வாக்களித்து மீண்டும் பிரச்சனைகளுக்குள் சிக்க வேண்டாம் என கோரிக்கை விடுத்திருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்க. அது சார்ந்த விடயங்களே இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. விரிவாக பார்க்கலாம். மாற்றத்துக்கு எதிராக வாக்களித்து வரலாற்று தவறை செய்ய வேண்டாம், அனுரகுமார திசாநாயக்க தமிழர்களிடம் கோரிக்கை என தலைப்பிடப்பட்டதான செய்தியே இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது தமக்கு மாற்றம் தேவை என மக்கள் சிந்தித்து விட்டனர். எனவே மக்கள் தேசிய சக்தியை, அதாவது மக்களானவர்கள் தேசிய சக்தி, அதாவது தங்களுடைய கட்சியை ஆதரிக்க தயாராகிவிட்டார்கள் என்கின்ற விடயங்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். அதே நேரத்தில் இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாற்றத்துக்கு பலம் சேர்க்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். வரலாற்று தவறுகளை செய்துவிட வேண்டாம் எனவும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன் எனவும் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களானது இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியை நாங்கள் மேலும் விரிவாக பார்ப்பதாக இருந்தால், தெற்கில் இந்த முறை பலமான மாற்றம் ஏற்பட ஆரம்பித்துள்ளது. தபால் வாக்களிப்பிலே 75% மேற்பட்ட வாக்காளர்களை நாங்கள் கைப்பற்றியுள்ளோம் என்பதை எங்களால் உணர முடிகிறது. நிச்சயம் ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெறுவோம், ஆனால் அதற்கு தமிழ் மக்களுடைய ஒத்துழைப்பும் நமக்கு தேவை என கோரியிருக்கிறார். 2010, 2015, 2019 ஆண்டுகளில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல்களின் போது தமிழ் மக்களின் வாக்குகள் ராஜபக்சக்களுக்கு எதிராக இருந்தன. அதில் ஒரு நியாயம் இருந்தது. எம்மால் அதை உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இம்முறை நிலவரம் அவ்வாறில்லை. மாற்றத்துக்கான நேரம் இது. நாட்டின் ஊழலை துடைத்தறிய வேண்டிய நேரம். தெற்கு மக்கள் அதற்கு தயாராகிவிட்டனர். எனவே தமிழர்களும் இந்த பணியிலே தம்மை இணைத்துக் கொள்ள வேண்டும். ஜனாதிபதி தேர்தலிலே எவரை ஆதரிப்பது என்று முடிவெடுக்கும் உரிமை ஒவ்வொரு தனிநபருக்கும் உண்டு. அதே நேரம் அவர்களின் முடிவு சரியானதா என கேள்வி கேட்கின்ற உரிமையும் இருக்கிறது. எனவே இந்த தேர்தலிலே நன்கு சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். வடக்கு மக்களும் நம்முடன் இணைவார்கள், அவர்களை இணைத்து கொண்டு பயணப்படுவோம் என்றும் நாம் காத்திருக்கின்ற போது தமிழரசு கட்சியினர் துரதிருஷ்டவசமாக சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கும் முடிவை அறிவித்திருந்தார்கள். அன்று ராஜபக்சக்களுடன் இருந்த முகங்கள் தான் இன்று சஜித்துடன் இருக்கின்றன. பொதுஜன பெரமுனவின் உயர் தலைவர்களில் ஒருவராக இருந்த GL Peiris இன்று சஜித்துடன் உள்ளார். சம்பிக்க ரணவக்கவாலும் ரிஷாட்டாலும் ஒரே அணியில் செயற்பட முடியுமா? ஆனால் அவ்வாறான அணியொன்றை சஜித் உருவாக்கி இருக்கிறார். தேர்தல் லாபங்களுக்காக அந்த அணி உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் நாங்கள் கொள்கையுடையவர்கள், எம்முடன் இணைந்து கொள்வதற்கு கொள்கைகள் தான் பிரதானம். ராஜபக்சக்களிடமிருந்தும் சஜித் அணியில் இணைந்த பலரும் எம்முடன் இணைவதற்கு வந்தனர். ஆனால் நாங்கள் அவர்களை கிட்டவும் எடுக்கவில்லை. இவ்வாறான அரசியல் செய்யும் சஜித்துக்கு தமிழரசு தனது ஆதரவை தெரிவிப்பதானது எனது ஆச்சரியத்தையும் வருத்தத்தையும் அளிக்கிறது என்கின்ற விடயங்களையும், எனவே மக்கள்தான் சிந்தித்து செயற்பட வேண்டும் என்கின்ற விடயங்களையும் அவர் வலியுறுத்தி தெரிவித்திருக்கிறார். இது இன்று உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தி. அதே நேரத்தில் பல்வேறு விடயங்களை அவர் வலியுறுத்தி தெரிவித்திருக்கிறார். ஊடக படுகொலைகளுக்கு முழுமையான விசாரணைகள் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. உதயன் உள்ளிட்ட பல்வேறு ஊடகங்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள், ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டமை என்பன தொடர்பிலே முழுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. போதைப் பொருட்களின் பின்னணியிலே அரசியல் இருக்கிறது, அனைத்தையும் துடைத்தறிவேன் என அவர் மேலும் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. நாட்டிலே இன்று பெருமளவான போதைப் பொருள் கடத்தல்களின் பின்னணியிலே அரசியல்வாதிகளை இருக்கின்றனர் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் போர் குற்றவாளிகளை நீதிமன்றங்கள் தண்டிக்கும் என அனுரகுமார திசாநாயக்க விளக்கம் அளித்திருக்கிறார். நேற்றைய பத்திரிகைகளிலே இது குறித்து வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகள் பலருக்கு அதிருப்தியை அளித்திருந்தன. இன்றைய பத்திரிகைகளிலே அதற்குரிய விளக்கம் வழங்கப்பட்டிருக்கிறது. போரின் போது என்ன நடந்தது என்பதை கண்டறிந்து வெளிப்படுத்துவதிலே நான் அப்போதும் இப்போதும் உறுதியாக உள்ளேன் எனவும் போர்க்குற்றவாளிகளுக்கான தண்டனைகள் நீதிமன்றம் தொடர்ந்து வழங்கும் என்கின்ற விடயங்களையும் அவர் பதிவு செய்திருக்கிறார்.
திரு விக்னேஸ்வரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கு பதில் கருத்தும் அவர் வழங்கியிருக்கிறார். அதாவது விக்னேஸ்வரன் சொல்வதை தமிழர்களே கேட்பதில்லை, கண்டுகொள்வேனா நான் அனுரவின் நகைச்சுவை என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் சொல்வதை தமிழர்களே கேட்பதில்லை, நான் அவரையெல்லாம் கண்டுகொள்வேனா என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளிலே தீயிலே எரிந்தவர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு தீர செய்தி பார்க்க முடிகிறது. தனக்கு தானே தீ ஊட்டியவர் என சொல்லப்படுகிறது. போலீசாருடைய விசாரணையிலே அது தெரிய வந்திருக்கிறது. பெட்ரோல் ஊற்றி தனக்கு தானே குடும்ப தகராறு காரணமாக அவர் தீ வைத்ததாக சொல்லப்படுகிறது. அவர் சிகிச்சையின் போது உயிரிழந்ததாகவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவாக செல்கிறது. கன்னிவெடி விபத்திலே நால்வருக்கு படுகாயம், சகலரும் பெண் பணியாளர்கள் என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது முல்லைத்தீவு மாங்குளம் துணுக்காய் பகுதியிலே மனிதநேய கன்னிவெடி அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த பெண் பணியாளர்கள் நால்வர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். காயமடைந்த நால்வரிலே மூவர் மாங்குளம் ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யாழ் பல்கலைக்கழகத்தின் 4 மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி பார்க்க முடிகிறது. சங்கானையில் திருட்டுக்கள் போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நேற்றைய பத்திரிகைகளில் நாங்கள் பார்த்திருந்தோம், முதியோர் ஒருவர் கைவிடப்பட்டிருந்தார், முதியோர் இல்லங்கள் அவரை ஏற்க மறுத்ததாக சொல்லப்பட்டிருந்தது. அந்த பத்திரிகை செய்தியை தொடர்ந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு முதியோர் இல்லங்களும் பொறுப்பேற்காத நிலையில் தன்னை கருணை கொலை செய்யுமாறு கோரிய இ. ஜெயக்குமார் என்கின்ற முதியவர் கைதடியில் உள்ள அரசு முதியோர் இல்லத்தில் நேற்று இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் நேற்றைய தினம் உதயனுக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதன் போது எடுக்கக்கூடிய படம் இணைக்கப்பட்ட செய்தியும் பார்க்க முடிகிறது. 4 ராஜாங்க அமைச்சர்கள் உடனடியாக பதவி நீக்கம் என்கின்ற செய்தியானது தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 4 ராஜாங்க அமைச்சர்களை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையிலே அந்த பதவிகளில் இருந்து நீக்கியுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே தமிழ் மக்கள் என் பக்கமே என ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நாம் ஆட்சிக்கு வருவதை தடுக்க அச்ச உணர்வை ஊட்டுகிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி அனுரகுமார திசாநாயக்கவால் சொல்லப்பட்டிருக்கிறது. எம்மால் ஆட்சியை பிடிக்க முடியாது என்று கூறிக்கொண்டிருந்தவர்கள் இப்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எரிவாயு இல்லாமல் போய்விடும், எல்லாம் முடிந்துவிடும் என்று மக்களை அச்சுறுத்த தொடங்கியிருக்கிறார்கள். இவ்வாறு தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். மேலும் செய்திகளிலே அள்ளி செலவழிக்கும் அனுர மக்களுக்கு என்ன செய்தார் என ரிஷாட் கேள்வி என்கின்ற செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் 2000 கொடுப்பேன் திலீப் ஜெயவீர உறுதியளித்திருக்கிறார். தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த குறைந்தபட்சத்தை சம்பளத்தை 2000 அதிகரிக்க மூலோபாய திட்டத்தை தான் வகுத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே மேலும் செய்திகளிலே தனியார் துறையினருக்கு பலமான வேலை திட்டம் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்கப்படுகிறது. சமூக ஊடகங்களில் சட்டமீறல், போலீசாருக்கு வழிகாட்டுதல் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் தேர்தல் விதிமீறல்களால் இதுவரை 22 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் சொல்லப்பட்ட செய்திகள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது 13 தேர்தல் கால வெற்று காசோலை யாழிலே அனுர தெரிவிப்பு என்கின்ற செய்தி தலைப்பு செய்தியாகப்பட்டிருக்கிறது. 13ஐ நடைமுறைப்படுத்துவது அல்லது 13+ வழங்குவது என கூறுவது தெற்கு வேட்பாளர்களின் தேர்தல் கால வெற்று காசோலை என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே முன்பக்க செய்திகளில் வாய்க்காலுக்குள் விழுந்து மோட்டார் சைக்கிள் விபத்து, ஒரு திரைப்படத்திலே ஒருவர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கிளிநொச்சி பகுதிகளிலே இவ்வாறான செய்திகள் அதிக அளவிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதாவது வாய்க்காலுக்குள் உடல் இருந்து அடுத்த தினம் இனங்காணப்பட்ட விடயங்களும் இடம்பெற்றிருக்கிறது. எனவே இந்த வாய்க்கால்கள் தொடர்பாக பயணிக்கக்கூடியவர்கள் அது சார்ந்து விழிப்போடு பயணிக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இதே நேரத்திலே நேற்றைய பத்திரிகைகளில் எனும் ஒரு துயர செய்தி பார்த்திருந்தோம். இளைஞர் ஒருவர் கடலிலே படகு கவிழ்ந்த போது காணாமல் போயிருந்தார். அவர் இப்பொழுது உடலாக மீட்கப்பட்டிருக்கிறார். அவர் உயிரிழந்திருக்கிறார். அது சார்ந்த செய்தியும் இன்றைய தினம் பத்திரிகையிலே பார்க்க முடிகிறது. திருக்குறள் நூல் வெளியீடு நாளை என்கின்ற இன்னும் ஒரு செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது முனைவர் திருமதி மனோன்மணி சண்முகதாஸ் அவர்களின் அகவை 80 திருக்குறள் நூல் வெளியீட்டு விழா யாழ் பல்கலைக்கழக உயர் பட்டப்படிப்புகள் பீடாதிபதி தலைமையிலே இடம்பெற இருப்பதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஜனாதிபதி ரணில் நாளை யாழ் விஜயம் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் நாளை சனிக்கிழமை சங்கிலியன் பூங்காவிலே இடம்பெற இருக்கின்ற பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொள்வதற்கென ஜனாதிபதி வேட்பாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் பலரும் அண்மையிலே வந்து சென்றிருந்தார்கள். சஜித் வந்திருந்தார், அனுரா வந்திருந்தார். இப்பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்களும் வருகை தர உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே யாழிலே தீக்காயத்துக்குள்ளான 3 பிள்ளைகளின் தந்தை உயிரிழந்திருக்கக்கூடிய தீர செய்தி நாங்கள் பார்த்திருக்கின்றோம். நெடுந்தீவில் 4 இந்திய மீனவர்கள் கடற்படையால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஈழத் தமிழினத்தின் இறைமையே எமது அரசியல் இலக்காகும் பிரித்தானியாவில் ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அரச தனியார் துறையினர் வாக்களிக்க விடுமுறை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கன்னிவெடி வெடித்ததில் 4 பெண்கள் படுகாயம். மாங்குளத்திலே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. உடன் அமுலுக்கு வரும் வகையிலே 4 ராஜாங்க அமைச்சர்கள் ஜனாதிபதியால் பதவி நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த செய்திகளும் இன்றைய செய்திகளிலே முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளாக பார்க்கப்படுகிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இருக்கின்றன. வலம்புரியில் இருக்கக்கூடிய உட்பக்க செய்திகளில் முக்கிய செய்திகள் தேர்தல் தொடர்பான செய்திகள் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நாமல் ராஜபக்சவின் ஒரு செய்தியும் பார்க்க முடிகிறது. நான் ஜனாதிபதி ஆகியதும் அரசியல் கைதிகளுக்கு விடுதலை நாமல் ராஜபக்ச அதிரடியாக அறிவித்திருக்கிறார். கடந்த காலங்களிலே யுத்தம் முடிவடைந்த பின்னர் ஆட்சியிலே இருந்திருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக நாமல் ராஜபக்ச அவர்களும் அமைச்சு பதவிகளில் இருந்திருக்கிறார், ஆட்சிகளில் இருந்திருக்கிறார். அதே நேரத்தில் அவருடைய குடும்பத்தினரே பிரதான ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். இதுவரை அவர்கள் விடுவிக்கப்படவில்லை. அதற்காக பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டிருந்தாலும் அவை பின்னடிப்பு செய்யப்பட்டு இன்று வரை அது ஒரு அரசியல் தேவைக்கு பயன்படுத்தப்படுகின்ற விடயமாக இந்த அரசியல் கைதிகள் விடயம் காணாமல் போன விடயம் இருக்கிறதே தவிர அதற்கு எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படாத நிலையில் நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். எனவே தமிழ் மக்களுடைய மிக முக்கியமான விடயங்களாக இருக்கக்கூடியவையை நன்கு தெரிந்து வைத்திருந்து கொண்டும் அதை தீர்க்காத நிலையிலேயே தெற்கு வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். இதே நேரத்தில் வீடு வீடாக சென்று தேர்தல் பிரச்சாரம் தடை விதித்த தேர்தல் ஆணைக்குழு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. குற்றவாளிகள் என கண்டறியப்பட்டவர்களே அண்மை ஆட்சியாளர்கள் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. தினக்குரல் பத்திரிகையை பார்ப்போமாக இருந்தால் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது மார்ச் 12 இயக்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பொது மேடையிலே 16 வேட்பாளர்கள் நாளை விவாதத்திலே சஜித், நாமல், திலித், அரியநேந்திரன் அனைத்து ஊடகங்களிலும் நாளை மாலை ஒலிபரப்பாகும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மார்ச் 12 இயக்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பொது விவாத மேடைக்கு வருவதற்கு 16 ஜனாதிபதி வேட்பாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்பின் பௌரல் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண ஹெட்டியாராட்சி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. எனவே இது ரொம்ப நல்ல ஒரு விடயம். தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் அவர்களும் பங்கு பெற்றுகிறார்கள். எனவே தமிழ் மக்களினுடைய அடிப்படையான பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு அவர் பொது வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறார். எனவே அவர் வெளிப்படுத்தக்கூடிய அந்த பொது மேடையிலே வெளிப்படுத்தக்கூடிய விடயத்திலே தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தெற்கு மக்களுக்கும் கடத்தப்படும் என்கின்ற நம்பிக்கையோடு இனிய செய்திகளுக்கு நகர்ந்து விடலாம். வலம்புரி சங்குடன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. அனுரவின் கூட்டத்திலே ஐரோப்பிய கண்காணிப்பாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கண்காணிப்பு திட்டத்திலே இருந்திருக்கிறார்கள். எனவே அது சார்ந்த விடயங்களும் தரப்பட்டிருக்கிறது. நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வடக்கில் மாற்றம் வேண்டும் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சரத் பொன்சேகாவுக்கு கூட வாக்களித்த தமிழ் மக்கள் எமக்கும் ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். எனவே சரத் பொன்சேகாவுக்கு கூட என சொல்வதன் ஊடாக எதற்காக தமிழ் மக்கள் வாக்களித்தார்கள் அவருக்கு என்கின்ற விடயங்களை அவர் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதே புலப்படுகிறது. இதே நேரத்தில் இது தமிழ் அரசியல்வாதிகள் கியர் மாற்றும் நேரமா, ஃபினான்சியல் டைம்ஸ் கூறுவது என்ன என்கின்ற ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை இலங்கை தமிழரசு கட்சி ஆதரிக்கும் அந்த கட்சி உறுப்பினர்கள் எடுத்திருக்கின்ற அந்த முடிவு, அண்மையிலே பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அண்மையில் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு நாட்டின் தமிழ் அரசியல் ஆழமான பிளவை ஏற்படுத்தி இருக்கிறது என்று ஃபினான்சியல் டைம் பத்திரிகை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த முடிவு தொடர்பாக தமிழ் மக்கள் நன்கு விளங்கி செயல்படுவார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்த ரணில் தமிழரசு இணைந்து போட்ட பெரும் முட்டுக்கட்டை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இலங்கை தமிழரசு கட்சியும் கூட்டிணைந்து மாகாண சபைகளுக்கான தேர்தல் நடத்துவதற்கு முட்டுக்கட்டை போட்டதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே மொட்டிலிருந்து பிரிந்து புதிய கூட்டணி உதயம், ரணிலுக்கு ஆதரவாக அவர்கள் செயற்படுவார்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வட்டுக்கோட்டையில் வீடு புகுந்து வன்முறை கும்பல் அட்டகாசம், ஒருவர் கைது, மேலும் ஐவருக்கு போலீசார் வலைவீச்சு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ராஜாங்க அமைச்சர்கள் 4 பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள், அது சார்ந்த விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. மக்கள் பிழையான முடிவெடுத்தால் பங்களாதேஷினுடைய நிலைமை ஏற்படும் என அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. திடீரென நிறுத்தப்பட்ட கப்பல் சேவை அதிருப்தி அடைந்த பயணிகள், அதாவது யாழ்ப்பாணம் நாகப்பட்டினம் கப்பல் சேவை திடீரென நிறுத்தப்பட்டதால் கப்பலில் இருந்த பயணிகள் ஆத்திரமடைந்து தர்க்கத்திலே ஈடுபட்ட நிலையில் கப்பல் சேவை நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் காங்கேசன்துறை துறைமுகத்திலிருந்து நாகப்பட்டினத்துக்கான கப்பல் சேவை இடம்பெற நிலையில் பயணிகள் பாதுகாப்பு சோதனை முடித்து கொண்டு கப்பலில் ஏறிய நிலையில் கப்பல் புறப்படாமல் சுமார் 2 மணி நேரம் அப்படியே நின்றிருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கப்பல் சேவைகள், விமான சேவைகள் ஆரம்பிக்கப்படுவதும் பின்னர் நிறுத்தப்படுவதுமாகவே இந்த போக்குவரத்து சேவை இருக்கிறது. இந்த நிலையிலே இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே தரைவழி போக்குவரத்துக்கான திட்டங்கள் வகுக்கப்படுகிறது. அவையெல்லாம் இப்பொழுது மக்களினுடைய கண் துடைப்பு விடயங்களா என்கின்ற கேள்விகளும், மக்களை ஏமாற்றுகின்ற விடயங்களா அல்லது அரசியல்வாதிகள் தங்களுடைய வருமானத்தை பெருக்குவதற்காக திட்டமிடுகின்ற விடயங்களா என தோன்றுகின்ற அளவுக்கு இந்த சேவைகள் இடம்பெறுகிறது. நான் வெற்றி பெறுவதற்காக போட்டியிடவில்லை, இனம் வெற்றி பெறுவதற்காகவே போட்டியிடுகிறேன், தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் வாக்களிக்க விடுமுறை என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. வாக்களிப்பதற்கு விடுமுறையை தனியார் ஊழியர்களுக்கு தொழில் தருணர்கள் வழங்குவதில்லை என்கின்ற குற்றச்சாட்டை கருத்தில் கொண்டு இந்த தேர்தல் ஆணைக்குழு இந்த முடிவை எடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. கொழும்பு துறைமுக வளைவிலே மற்றுமொரு மனித புதைகுழி எலும்பு துண்டுகள் மீட்பு, அதாவது குறிப்பாக அகழ்வு பணிகளும் ஆரம்பமாகி இருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கின்றன. அவை சார்ந்து விரிவான செய்திகளாகவும் அந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இது தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளிலே கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தஞ்சமடைந்த வேளை இராணுவம் விசாரணைக்கு அழைத்து சென்று காணாமல் ஆக்கப்பட்ட 158 பேரின் 34வது ஆண்டு நினைவேந்தல் என்கின்ற செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. அதாவது கிழக்கு பல்கலைக்கழகத்திலே தஞ்சமடைந்திருந்த வேளை இராணுவத்தினரால் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு காணாமலாக்கப்பட்ட 158 பேரின் 34வது ஆண்டு நினைவேந்தல் நேற்று வியாழக்கிழமை அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வந்தாறுமூலை பல்கலைக்கழக வளாகம் ஒன்றிலே கிழக்கு பல்கலைக்கழக கலை கலாச்சார பீட மாணவர் ஒன்றியம் மற்றும் மட்டக்களப்பு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கம் இணைந்தே இந்த நினைவேந்தலை செய்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் ஜனாதிபதி ரணிலின் உத்தரவிலே சுமந்திரனுக்கு ரூபா 10 கோடி அபிவிருத்தி நிதி ஒதுக்கீடு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது நேற்று முன்தினம் இந்த ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பெரும் குற்றச்சாட்டு ஒன்றை திரு சுமந்திரன் அவர்கள் வைத்திருந்தார். தனிநபர் பிரேரணையை தோற்கடிப்பதற்காக அல்லது தள்ளி போடுவதற்காக தேர்தலின் பின்னர் இவ்வாறு அதனை செய்வதற்கு முயற்சிகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய புத்தியை காட்டிவிட்டார் என்கின்ற ரீதியிலும் அவருடைய கருத்துக்கள் அமைய பெற்றிருக்கிறது. இப்பொழுது 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இது அரசியலில் இடம்பெறுகின்ற சகஜமான விடயம் என கடந்துவிட வேண்டியதாகவே இருக்கிறது. தமிழ் தேசியத்திலிருந்து நான் பிறழவே மாட்டேன், பிரிட்டனில் ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தமிழ் அரசினரும் ஜனாதிபதியும் தமிழ் மக்களை ஏமாற்றுகின்றனர், நாமல் சாடல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. 4 ராஜாங்க அமைச்சர்களை பதவி நீக்கிறார் ஜனாதிபதி என்கின்ற செய்தி அவர்களுடைய புகைப்படங்களோடு தரப்பட்டிருக்கிறது. துறைமுகங்கள் மற்றும் விமான சேவை ராஜாங்க அமைச்சர் பிரேம்லால் ஜெயசேகர, மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் இந்திக்க அனுரத்த, விவசாய ராஜாங்க அமைச்சர் மொஹான் பிரியதர்ஷ, அதே நேரத்தில் நெடுஞ்சாலைகள் ராஜாங்க அமைச்சர் ஸ்ரீபால கம்லத் ஆகியோரையும் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையிலே பதவி நீக்கம் செய்திருக்கிறார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. இதே நேரத்திலே ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு கூட்டணி நேற்று அங்குரார்ப்பணம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. மாற்றத்துக்கு எதிராக தமிழரசு மாறியது ஏன் என்கின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானம் அதாவது மாற்றத்துக்கு எதிராக மாறியது ஏன் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அகற்றிய போது மிதிவடி வெடித்து 4 காயம், ஏற்கனவே நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். வடக்கின் வள விற்பனையை முழுமையாக நிறுத்துவோம் கிளிநொச்சியிலே அனுர தெரிவித்திருக்கிறார். அதே போல ரணிலின் வெற்றியிலேயே இலங்கையினுடைய எதிர்காலம் என பிரதமர் தினேஷ் நம்பிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக தரப்பட்டிருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே இந்தியாவிலே தொழில்நுட்ப ரீதியாக பெண் தலைமைத்துவம் அதிகரிப்பு, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெருமிதமாக தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் உட்பக்கத்திலே தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்றும் முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னோட கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.